இந்த கவிதை என் தாயை பற்றிய கவிதை. இந்த கவிதை என் தாய் மரணித்ததை பற்றிய கவிதை. இந்த கவிதை என்னை பற்றிய கவிதை. இந்த கவிதை நான் என் தாயை இழந்ததை பற்றிய கவிதை. இந்த கவிதை என் தாயின்றி நான் பட்ட வலிகளைச் சொல்லும் கவிதை. கண்கலங்கி வாசிக்கிறேன், செவிசாய்த்து கேளுங்கள். அம்மா நீ எங்கிருக்க, தேடுறனே நானும் உன்னை. தொப்புள் கொடி அறுத்தெடுத்த காயம் கூட ஆறலையே. சுத்தி முத்தி தேடி பார்த்த உன் வாசம் கூட வீசலையே. பனிக்குடம் தண்ணி பிசுபிசுப்பா கண்ணை மறைக்க அறகுறையா கண்முழிச்சு பார்த்தேம்மா. என சுத்தி ஓராயிரம் முகம் இருக்க பக்கத்துல உன் முகத்தை காணமம்மா. பசிகாதடைக்க மடி தேடி வந்தேனம்மா. காம்பிலும் விஷமின்னு என்னை ஒதுக்கி வச்சாங்கம்மா. ஐயோ மகனே, தீராத புத்து நோய் வந்து நான் கிடக்கேன். ஏபால நீ குடிச்சா நான் செத்து போயிருவேன்னு நினச்சி எனக்கு முன்ன போய் சேர்ந்தியோ. 10 திங்கள் நீ என்ன சுமக்க நான் என்ன தவம் செஞ்சேனோ. இந்த சனியனை பெத்தெடுக்காம இருந்திருந்தா இன்னும் கூட பூமிதனில் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருப்ப. நான் பிறந்த நேரமும் நீ போய் சேர்ந்துட்ட. அந்த கணம் சுத்தியுள்ள சொந்த பந்தம் அத்தனையும் உன்னை கொன்னு பிறந்தவன்னு பட்டம் எனக்கு வச்சிட்டாங்க. தவழ்ந்தாடு வயசு, அதன் அர்த்தம் எனக்கு புரியலம்மா. உன் சுண்டு விரல் நான் பிடிச்சு நடப்பழகவில்லையம்மா. ஆறாரோ தாலாட்டு கேட்டு நானும் தூங்கலையம்மா. 800 நாட்களாச்சு எட்டு வைக்க பழகிக்கிட்டேன். கண்மணியே பொன்மணியே செல்லப்பேரு எனக்கு இல்லைம்மா. ஓ உசுறு போகும் முன்னே என்னென்ன நினச்சிருப்ப. நான் பெத்த ராசா உன்னை விட்டு நான் போகிறேன். நான் செத்து என் அயிலையும் உனக்கு சேர்த்துத்தாரே ராசா.
என்ன பெத்த ராசா, அறவயிறு கஞ்சி கிடைச்சாலும் சிந்தாம குடிச்சுக்கோ. தீபாவளி பொங்க வந்தா புது துணி மேலே ஆசை வைக்காத. நாலெழுத்து கற்றுக்கோ, பெரியாளா வந்து நிற்ப. தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்க, காசை சிறுக சிறுக சேர்த்து வச்சுக்க. என்னை நினைச்சி அழுகாத, உன் பக்கத்தில் நான் இருப்பேன். கண்ணை மூடி என்ன கூப்பிட்டா உன் கண்ணு முன்ன வந்து நிற்பேன். உன் நினப்பில் நான் இருப்பேன். உன் புள்ளையா நான் பிறந்து வாரேன், கவலைப்படாத ராசா. நான் போய் வாரேன், பத்திரமா இருந்துக்கோன்னு நினச்சிருப்பேன். என்னை விட்டு போகும் முன்னே என்னை பற்றி நினச்சியா? நான் பட்ட வழிகள் தான் உனக்கும் தான் தெரியுமா? ஒன்னொன்னா சொல்லுறேன், நீயும் தான் கேளுங்க. பசி வந்து நாளழுதா பால் சட்டி காத்திருக்கும். பால் சட்டி ஆடையெல்லாம் தாய்ப்பாலா பசியமத்தும். ஒருவேளை கஞ்சிக்கு 8 வாசல் ஏறி நிற்பேன். ஒரு நாளும் வயிறு நிறைய கஞ்சி குடிச்சதா நினப்பில்லம்மா. அந்நாளும் ஓ நினப்பு மனசுக்குள்ளே வந்து போகும். மனசு நொந்து நான் அழுவேன் நாலு செவுத்த அறைக்குள்ள. கண்கலங்கி நான் நின்னா ஆறுதலாக யாரும் இல்லை. கால் தடிக்கு நான் விழுந்தா தூக்கிவிட நாதி இல்லை. ஆலமர நீ விழுந்து விழுதுனா காஞ்சி போனேன். சொந்த பந்தம் 100 இருந்தும் அனாதையா நான் நின்று. ஓகடம முடிஞ்சதுன்னு நீ போய் சேர்ந்துட்ட. நீ உடுத்தி போட்ட சேலை ஒன்று தான் எனக்கு துணையா நிற்கிதும்மா. மறுசென்மம் ஒன்று இருந்தா நீயே தாயாக மீண்டும் எனக்கு வேண்டும் அம்மா. மறுசென்மம் ஒன்று இருந்தா, மறுசென்மம் ஒன்று இருந்தா நீயே தாயாக மீண்டும் எனக்கு வேண்டும் அம்மா.